இந்த இந்த கூட்டணி நீங்க எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல.
இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
கூட்டணி எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
கூட்டணி எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல தான்.
சத்தியமா எதிர்பார்க்கல.
கேப்டனுக்கு பண்ற பெரிய துரோகம். கேப்டன் கேப்டன்ட்டு உயிரை விட்டு கேப்டன் படத்தை கட்டி அழுதுகினே.
அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்துக்கு, கருணாநிதியை, ஸ்டாலினை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. ஒரு ஈகோ பிரச்சனை தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு.
இப்போ அந்த ஆப்ஷனும் அவருக்கு போயிடுச்சு. இப்போ அவர் என்ன பண்ண போறான்னு அவருக்கே தெரியாத அளவில் நிற்பாரு.
சரி, அவங்க எதுல வேணா சேர்ந்துருக்கலாம். விஜயகாந்துக்கு இப்போ ஆப்போசிட்டா இருந்தது, அதுலயே போய் சேர்ந்துருக்காங்க.
இது ஏதோ தவறான முடிவு மாதிரி தான் எனக்கு தோணுது.
இன்னைக்கு ஒரு அஞ்சாயிரம் கொடுத்த மாதிரி நாளைக்கு எவனோ ஒரு பத்தாயிரம் கொடுத்தா நாளைக்கு அவனுக்கு ஓட்டு.
விஜயகாந்த் அவர்களோட தொண்டனா இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இது தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சிந்திக்கிற மக்களை தான் திமுக தான் ஓட்டு போடுவாங்க எல்லாருமே.
எனக்கு தெரிஞ்சு சரியானதான். தாவேக்காலாம் அதை பத்தி பேசாதீங்க, வேஸ்ட்டு. அதை பத்திலாம் பேசாதீங்க நம்ம கிட்ட.
விஜயகாந்த் திமுகக்கு எதிர்பார்ந்தாங்க. ஆனா பிரேமலதா விஜயகாந்த் வந்து திமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
கேப்டனுக்கு பண்ற பெரிய துரோகம். கேப்டன் கேப்டன்ட்டு உயிரை விட்டு கேப்டன் படத்தை கட்டி அழுதுகினே இது பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க. இதை விட பெரிய துரோகம் கேப்டனுக்கு எதுவுமே கிடையாது. அவர் கட்சி ஆரம்பிச்சதே டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக தான் ஆரம்பிச்சார். போயிட்டு அந்த டிஎம்கேல விழுந்துட்டா அதோட ஒரு கொள்கை ரீதியாக எதுவுமே இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்போதான் நல்ல முடிவு எடுத்திருக்காங்க அவங்க. அதாவது விஜயகாந்த் எதிர்க்கலாம் இல்லை, அவருக்கு வந்து சரியான சான்ஸ் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, அதனால தான் விலகி இருந்தாங்களே தவிர இப்போதான் நல்ல முடிவு எடுத்திருக்காங்க இது வரைக்கும் அவங்க. இனிமேல் தான் தேமுதிக அடிச்சு நல்லா இருக்கும்.
அவர் ஏற்கனவே கூட சேர்றதா முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த கலைஞர் அந்த அது கேப்டன் இருக்கும்போது அது பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் கலைஞர் இருக்கும்போதே அது பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து அது வேணாம்னு சொல்லிட்டு இடையில கொஞ்சம் விட்டாங்க. திருப்பி முன்னாடி அந்த அம்மா என்ன நினைச்சாங்களோ தெரியல, திருப்பி முன்னாடி வந்து ஒன்றா சேர்றாங்க. அது ஆட்சி நல்லா இருக்குமா எப்படின்னு சொல்லிட்டு நன்மை தான் தெரியும்.
இப்போ வந்து பிரேமலதா அவங்களுக்கு வந்து கூட்டணி கிடைச்சிருச்சு. இதனால இத்தனை வருஷம் இத்தனை வருஷமா அரசியல் அவங்களால வர முடியாமல் இருந்தாங்க. இதனால கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திமுகவால் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா டெவலப் ஆவாங்க. அதில் அவங்களுக்கு நல்லது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்பவுமே வருஷம் போல் ஆட்சிக்கு வராமல் இத்தனை வருஷம் ஆட்சிக்கு வராமல் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ வந்து அது திமுகவோட சேர்ந்தது அவங்களுக்கு நல்லது. ஏதோ அவங்களுக்கு ஒரு மரியாதையாச்சும் இப்போ இன்னும் நல்ல மரியாதை கிடைக்கும்.
தே தேமுதிக திமுகவும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா இப்போ வந்து தொண்டர்கள்லாம் கோவப்பட மாட்டாங்களா? ஏன் அவங்க யோசிக்கவே இல்லை?
இது வந்து விஜயகாந்த் இருந்தா மேக்சிமம் நடந்திருக்கான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து முழுக்க முழுமையாக வந்து திமுகவை திராவிட கட்சியை எதிர்த்தாரு. இப்போ அவர் இல்லாதனால அவங்களுக்கு வேற சூழ்நிலையும் இல்லைன்னு நினைக்கிறேன். வேற அவங்க தனியாக நின்று போட்டிட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. யாரு கூட கூட்டணி வச்சு தான் ஆகணும். அதனால ஏதோ அவங்க முடிவு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க ரெண்டு இப்போ விஜயகாந்த் இருக்கும் போதும் சரி, கலைஞர் இருக்கும் போதும் சரி, ரெண்டு பேரும் இருக்கும் போதும் ரெண்டு இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அப்போ நடக்கலை. அது இப்போ நடந்திருக்கு, பத்து வருஷம் கழிச்சு இப்போ நடந்திருக்குது. அது அதனால நல்ல பெனிஃபிட் தான், ரெண்டு கட்சிக்கும் பெனிஃபிட் தான் எனக்கு தெரிஞ்சு.
இது வந்து ஆரம்பத்திலே விஜயகாந்த் சார் இருக்கும்போதே வந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல, இப்போ வந்தது ரொம்ப நல்லதுதான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி வச்சு ஏதாவது தாக்கம் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா யாருக்கு எப்படின்னு தெரியல. கண்டிப்பா தேமுதிக விஜயகாந்த் அவர்களோட தொண்டனா இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இது தாக்கத்தை ஏற்படுத்தும்.
எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்? எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பா அப்ப அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த திமுக கூட்டணியில இணைஞ்சிருக்க மாட்டாரு. முழுமையா வந்து திமுக அவர் எதிர்த்ததுனால இப்ப அவர் இல்ல இல்லங்கும் போது அவங்க இப்படி இந்த ஒரு முடிவு எடுத்ததுனால அவங்களோட தொண்டர்கள் வந்து கண்டிப்பா திமுகவை வெறுக்கதா சாரி திமுக கூட்டணியையும் தேமுதிகவில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் விலக தான் நினைப்பாங்கன்னு நான் என்னோட கருத்துப்படி நான் யோசிக்கிறேன்.
அரசியலை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாதம்மா. அரசியலை பணம் கொடுத்தா ஓட்டு போடுற மக்கள் இருக்கிற வரைக்கும் அரசியல் கட்சி திருந்தவே திருந்தாது. டிஎம்கே அஞ்சாயிரம் கொடுத்தா டிஎம்கே, ஏடிஎம்கே அஞ்சாயிரம் கொடுத்தா ஏடிஎம்கே, அவன் ஒரு பத்தாயிரம் கொடுத்தா அவன். அதனால் மக்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான மைண்டு கிடையாது. பணம் பணம் கொடுத்தானா நீ பணம் கொடுத்தா ஓட்டு, நான் பணம் கொடுக்குறோமா எனக்கு ஓட்டு. அந்த நேரத்துக்கு அவன் அதிகமாக கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு. மற்றபடி நாட்டை யார் காப்பாற்றணும் அந்த ரீதியெலாம் கிடையாது. இன்றைக்கி ஒரு அஞ்சாயிரம் கொடுத்த மாதிரி நாளைக்கு எவனோ ஒரு பத்தாயிரம் கொடுத்தா நாளைக்கு அவனுக்கு ஓட்டு. அதுதான் இன்றைக்கி அரசியல். அதுதான் தவிர அந்த காலத்து அரசியல்லாம் கிடையாது. அரசியல்லாம் காமராஜர், எம்ஜிஆர், கலைஞரோடு போயிடுச்சு. இதெல்லாம் அரசியலே கிடையாது.
தாக்கம்லாம் ஏற்படாது. ரெண்டு எனக்கு தெரிஞ்சு தேமுதிக கொஞ்சம் வரும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஆறு கூட்டணி வச்சதுனால ஓரளவுக்கு அந்த ஓட்டெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும், டிஎம்கே கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்போ தேமுதிக ஓட்டு எல்லாமே பிடிக்காத தொண்டர்கள் எல்லாம் திமுக போடுவாங்களா? போட மாட்டாங்க. அப்ப டிவி கேக் தான் போகும்.
இல்லை இல்லை, அதாவது வெற்றி வாகை சூடக்கூடிய ஸ்டாலின் தான், புரியுதுங்களா? திமுக தான் வரணும். வந்தால் தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும். தமிழ்நாடுமே எந்த ஸ்டேட்டுமே இல்லைம்மா இன்னைக்கு இந்தியாவில். தமிழ்நாடு தான் நல்லா இருக்கு இன்னைக்கு. தமிழ்நாடு வெளியே போதும் தமிழை குறை சொல்லுவாங்க தவிர தமிழ்நாடு அற்புதமான ஒரு ஸ்டேட். எல்லா மக்களும் இந்திக்காரன் பாருங்க கொத்து கொத்தா வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து அவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் மக்கள் தமிழ்நாடு தான் ஒழுங்காக இருக்கு இன்னைக்கு. அதனால தமிழ்நாடு மாதிரி எந்த ஸ்டேட்டுமே கிடையாது. அதனால ஸ்டாலின் ஐயா தான் வரணும், திரும்பி வந்தால் நாடு நல்லா இருக்கும்.
அவ்வளோ பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. எப்பவுமே ஸ்டாலின் ஜெயிப்பாருன்றது இது இருக்கனால அவர் தான் ஜெயிப்பார். இதில் எதுவும் எதுவும் மாறலாம் மாறாது.
இந்த இந்த கூட்டணி நீங்க எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல தான், நடந்துருச்சு. அது அவங்களோட முடிவு.
எதிர்பார்க்கல, ஆனால் சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க அவங்க. இது வரைக்கும் சரியான முடிவு எடுக்கல எடுக்கல அவங்க. இந்த முறை தான் முதல் முதல் சரியான முடிவு அவங்க எடுத்திருக்காங்க.
இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இவங்க ஆல்ரெடி வந்து இப்போ எம்பி எலெக்ஷன்ல மக்களவை தேர்தலில் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணியில இருந்தாங்க. ஸோ அதை அதையே கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தா அவங்க திடீர்னு இப்படி இங்கே இருந்துட்டு ஆப்போசிட்டா அங்கே போவாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
கூட்டணி எதிர்பார்க்கல, இப்போ வந்து எதிர்பார்த்திருக்காங்க, வந்திருக்காங்க. அது பெரிய விஷயம் தான்.
பெரிய விஷயம் தான்.
இது வந்து எதிர்பார்க்கல, சேர்ந்தது நல்ல விஷயம்தான்.
இந்த கூட்டணி எதிர்பார்க்கல, வேற யாராவது போவாங்கன்னு பார்த்தோம். ஆனா இது யாருமே எதிர்பார்க்காத கூட்டணி.
சத்தியமா எதிர்பார்க்கல. விஜயகாந்த் சார் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? கண்டிப்பா நடந்திருக்காது. அவரே எதிர்பார்த்தா இருந்தாரு, கண்டிப்பா எதிர்பார்க்கல.
எல்லாரும் எதிர்பார்த்தது வந்து விஜய் கட்சி கூட தான் வைப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவ்வளவுதான். எதிர்பார்த்தா அந்த கட்சி மட்டும் தான் எதிர்பார்த்திருக்க முடியும். டிவி கேக்கு மட்டும் தான் எதிர்பார்த்திருப்போம். ஆனா அவங்க போல போல.
இப்போ வந்து கேப்டன் இருந்திருந்தா இந்த கூட்டணி வந்திருக்கும், அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அமைஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருக்கு. அவர் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான் அவர். ஆனால் சரியான வாய்ப்பு அவங்களுக்குள்ள கிடைக்கல. கேப்டன் வந்து கரு கருணாநிதி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
புரட்சி கலைஞர் பேர் கொடுத்தது அந்த சிஸ்டத்தில் வந்தது தானே அவங்கெல்லாம். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்துக்கு, கருணாநிதியை, ஸ்டாலினை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வாய்ப்பு கிடைக்கல, ஒரு ஈகோ பிரச்சனையா தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஆனால் கலைஞர் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டது தானே அது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கும் தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அமைஞ்சிருக்கும். கேப்டன் இருந்ததுன்னா கண்டிப்பா அமைஞ்சிருக்கும். வேற எதுக்கும் போயிருக்க மாட்டாங்க கேப்டன்.
சரி, அவங்க எதில் வேணால் சேர்ந்துருக்கலாம். விஜயகாந்துக்கு இப்போ ஆப்போசிட்டாக இருந்தது, அதுலேயே போய் சேர்ந்துருக்காங்க. மற்றபடி அவங்க எதில் கூட தனித்து கூட நின்றுருக்கலாம், பிரச்சனை கிடையாது.
ம்
அவருக்கு ஆரம்பிச்சதே எதிர்க்கணும் தான் ஆரம்பித்தார், அதுலேயே போய் சேர்ந்துருந்தா அப்புறம் அதோட ஒரு ஒரு கேவலமான வேலை தான் இல்லை இல்லை.
ம்
என்ன என்ன சொல்கிறது, பதவிக்காக அலைகிறாங்க போல, அவ்வளோதான்.
கேப்டன் இருந்தா சாத்தியமா அவர் வந்து ஒத்துக்கிட மாட்டார் இல்லையா?
ஆ
கலைஞர் இருக்கும்போது அவர் கலைஞருக்கே கலைஞர் தான் வழிகாட்டி விட்டார் கேப்டனுக்கு.
ஆ
அந்த எழுத்து இந்த சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கு, எழுத்து இதெல்லாம் பண்றதுக்கு கடைசியில் அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் இதாகினோடனே தனியாக இது பண்ணிட்டு போனார்.
ஆமா, ஓகே.
திருப்பி அவங்க இந்த இந்த அம்மா வந்திருக்கிறாங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
கேப்டன் இருந்தா நடந்திருக்காது, நடந்திருக்காது.
நடந்திருக்காது. இப்போ வந்து தேமுதிக யார் கூட கூட்டணி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம டிவிக்கே தான் அவங்க கூட வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
என்னை கேட்டால் வந்து விஜயை வந்து சினிமாக்குள்ள கொஞ்சம் நல்லா பிரபலமாக அறிமுகப்படுத்தினது வந்து விஜயகாந்த் அவர்கள் தான். இப்போ அவர் இல்லை, மேக்சிமம் அவங்க கூட ஏதோ ட்ரை பண்ணி விஜய் விஜய் கூட அப்படி கூட்டணி வச்சுருந்தாங்க, இல்லை இருக்கிற கூட்டணியிலே ஏடிஎம்கேலே இருந்து அதை தக்க வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது ஏதோ தவறான முடிவு மாதிரி தான் எனக்கு தோணுது.
இப்போ வந்து இந்த கூட்டணியால தாவேகாக்கு வந்து ஏதாவது மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த கூட்டணி வந்து சரியானதா இல்ல தவறானதா?
எனக்கு தெரிஞ்சு சரியானதான். தாவேக்காலாம் அதை பற்றி பேசாதீங்க, வேஸ்ட்டு. அதை பற்றிலாம் பேசாதீங்க நம்மக்கிட்ட.
பெஸ்ட். Okay okay. இந்த
அதெல்லாம் எத் எடுத்துகிட்டே வராதீங்க, அதெல்லாம் கிட்டேயே எடுத்துன்னு வராதீங்க.
டிவிகே கட்சிக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துடும். ஏன்னா அவர் இன்னும் யாருடைய கூட்டணியும் வைக்கல. அவர் எந்த கூட்டணி வைப்பாருன்னு யாருக்கும் இன்னும் தெரியல. தனியாக தான் இருக்காரு. பார்க்கலாம் அவருக்கு என்ன ஆகுதுன்னு. இதுல கொஞ்சம் பயந்து இருப்பார் எப்படி இருந்தாலும். ஏன்னா இவங்களும் இருந்தது அவங்க கூட தான் வச்சிடலான்னு இவரு ஒரு இதுல இருந்திருப்பார் லாஸ்ட் டைம்ல வைக்கலான்ட்டு. இப்போ அந்த ஆப்ஷனும் அவருக்கு போயிடுச்சு. இப்போ அவர் என்ன பண்ண போறாருன்னு அவருக்கே தெரியாத அளவுல நிற்பாரு.
அதாவது நீங்கள் டிவிகேவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சும்மா ஸ்டூடெண்ட் சின்ன பசங்க தான் இருப்பாங்களே தவிர ஒன்றும் அனுபவமே கிடையாது யாருக்குமே.
ஆ ஆ ம்
அதில் விஜய் சாருக்கு அனுபவம் கிடையாது. இது வரைக்கும் எவ்வளோ அநியாயம் நடக்குது எடுத்து பேசவே இல்லையா அவர். பிஜேபி சன்சார் பண்ணதை வந்து திமுக தான் குறை சொல்றது, பிஜேபி எடுத்து பேசவே இல்லை.
ம்
அவர் பேச முடியாது அவரால். ஏன்னா அவங்க வந்து இயக்கிறதே அவங்க தான், வேற ஒன்றும் கிடையாது. இயக்கிறதே பிஜேபி தான் விஜய் சாரை. விஜய் சார்லாம் அவங்க ஏற்று பிஜேபி எதுவும் ஒரு வார்த்தை பேசவே இல்லை இது வரைக்கும் பார்த்தீங்களா நீங்கள்?
கரெக்ட்.
அப்போ வந்து பிடி மூட வாய்ப்பு இருக்குது.
இது வந்து டிவி கேக்கு ஆபத்து வருமானு கேட்டால் என்னை பொறுத்தவரையில் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இது வந்து தேமுதிகவுக்கு ரொம்ப அதான் மோசமான ஒரு முடிவு தான். என்னன்னா இப்போ ஆல்ரெடி வந்து திமுகவை வெறுத்திருக்காங்க. இப்போ விஜயகாந்த் இல்லைங்கிறதுனால விஜய் வந்துட்டாருங்கிறதுனால அதில் இருக்க சில தொண்டர்கள் டிவி கேக்கு வந்திருக்காங்க. இப்போ மீண்டும் இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுத்ததுனால உண்மையாக தேமுதிகவுக்கு தொண்டனாக இருந்தவங்களும் அந்த முடிவு பிடிக்காம விஜய் கட்சிக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
டெல்லியில கெஜ்ரிவால் வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல, அவர் ஆட்சி அமைக்கலையா? அந்த மாதிரி தான் இங்கே அரசியலை பொறுத்தவரைக்கும் நீயா நானான்னு கிடையாது, என்ன வேணா நடக்கலாம். ஆளுங்கட்சி என்ன வேணா செய்யலாம், மேலிடத்துல நினைக்கிறோம் என்ன வேணா செய்யலாம். அதனால் நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கும், நடக்கிறது ஒன்று நடக்கும். போன எலெக்ஷன் லாஸ்ட் பீரியடில் ஜெயலலிதா அம்மா ஜெயிக்க மாட்டாங்கன்னு கருத்து கணிப்பே வந்தது. லாஸ்ட்டாக தனிமையில் அவங்க ஆட்சி அமைச்சாங்க. அதுதான் அரசியல்.
தேமுதிக ஓட்டு வாங்கி இனிமேல் தான் பெருகுமே தவிர முன்ன இதெல்லாம் போய் தான் ஒன்றுமே இருந்திருக்காது அவங்க. ஏன்னா இவங்க தான் வெற்றி வாசோட கட்சியே திமுக தான். வேற கட்சியெல்லாம் வெற்றி வாய்ப்புலாம் கிடையாது தமிழ்நாட்டில். சிந்திக்கிற மக்களை தான் திமுக தான் ஓட்டு போடுவாங்க எல்லாருமே.
அடுத்த எலெக்ஷன்ல யார் ஆட்சிக்கு வந்தா ஆட்சி நல்லா இருக்கும், நம்ம தமிழகம் முன்னேறும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா டிவிகே வந்தா நல்லா இருக்கும். என்னோட ஓட்டு டிவி கேக்குங்க.
அதுல என்ன கேள்வி? அது கேள்வியே கிடையாது. ஸ்டாலின் சார் தான் வருவார்.
திமுக தான்மா, திமுக தான் வரணும். ஏன்னா வந்தால் நாடு நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மற்ற எல்லா மாநிலத்திலும் முன்னாடி வந்திருக்கோம். நம்ம இந்தியாவில் எந்த ஸ்டேட்டுமே அவ்வளோ முன்னேற்றத்தில் கிடையாது. தமிழ்நாடு தான் ஒழுங்காக இருக்குது.
இப்போ இருக்கிறத பார்க்கும்போது எப்படியுமே இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது திமுக தான் மேக்சிமம் அவங்க தான். அப்படி ரெண்டாவது பட்சத்தில் விஜய் வரத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது.
நம்மளுக்கு டிஎம்கே தான் எல்லாமே பண்ணுறாங்க. மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, அப்புறம் விடியல் பயணம் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. மாதம் மாதம் ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. நிறைய பண்ணி நின்னா இருக்கிறாங்க, எதுவுமே பண்ணல பண்ணாமல் இல்லையே.
இப்போ உள்ள காலகட்டத்தில் டிஎம்கே இருக்கிறது தான் பெஸ்ட்டு. இதுதான் வந்து மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, இடைஞ்சல் இல்லை, ஏதோ கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. இப்படி இருந்ததுன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பாக அடுத்த டிஎம்கே தான் வரும்.
மக்களுக்கோசரம் செய்கிறது வந்து டிஎம்கே தான் செய்கிறாங்க. எவ்வளோ எத்தனை வருஷம் எம்ஜிஆர் இருந்தாங்க, அவரு நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் குழப்படி வந்து இடையில பூந்து கட்சியை நாசனம் பண்ணிட்டாங்க டிஎம்கே ஏடிஎம்கேவை. இப்போ டிஎம்கே ஓரளவுக்கு ஸ்டடியாக இருக்குது, மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க. அந்த இதெல்லாம் வந்து திருப்பி டிஎம்கே தான் வரும்னு ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
யார் வந்தாலும் ஆட்டோ தான் ஓட்ட போகிறேன். எவன் வந்தாலும் ஃப்ளைட் ஓட்ட போகிறதில்ல. எவன் வந்தாலும் இந்த உட்காந்து இந்த வெயிலில் தான் உட்காந்து கிடக்கணும். தவெக வந்தாலும் இல்லை ஏசியில் உட்கார வைக்க போகிறதில்ல, இல்லை டிஎம்கே வந்தாலும் கோபுரத்தில் வைக்க போகிறதில்ல. எவன் வந்தாலும் இப்படி தான் ஆட்டோ ஓட்டணும். எவன் அதாவது அந்த காலத்து ரஜினியே பண்ணார் பாரு, ராவணான்னா ராவண ஆண்டால் நமக்கு என்னன்ட்டு அந்த கவலை தான் நமக்கு. நீங்களும் இந்த மாதிரி மைக்கையும் கேமரா வந்து அது சுற்றியும் கிடக்கலாம். எனக்காக பாடுபட்டீங்க, உங்களுக்கு ஒன்று ஒரு எம்பி பதவியோ எம்எல்ஏ பதவியோ கொடுக்க போகிறது கிடையாது.